ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். உன்னில் தொலைந்தேனடி கதையோட இருபத்தி மூன்றாவது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். அவள் பார்வையாலேயே எதற்கு என்பது போல் வினவ, அவன் உன்னில அவன் இழந்த தாய்மையை தேடுறாம்மா, என் பேரனை இப்பயாச்சும் முழுசா ஏத்துப்பியம்மா என பாட்டி வினவ, அவர் மனம் கோணாமல் வெட்கத்துடன் சிரி சம்மதித்தவள் அவன் என்னை ஏற்றுக்கொள்வானா என்ற சந்தேகம்தான் இருந்தது. ஒரு கணவன் மனைவிக்கு எந்த ஒரு புரிதல் இல்லாவிட்டாலும் நம்பிக்கை இருக்க வேண்டும். நான் அவனை நம்பாம போய்விட்டேனே, அவன் தரப்பு நியாயத்தை கூட நான் கேட்கவில்லையே என பல குழப்பங்களுடன் அரைக்கதவை திறந்தாள் பெண்ணவள். அவளோ அவன் என்னை மன்னித்து விடுவானா, இல்லை ஒரேடியாக வெறுத்து ஒதுக்கிவிட்டால் என்ன செய்வது என்ற சிந்தனையில் கதவை திறந்து உள்ளே சென்றாள். அவன் அங்கு இல்லை, குளியல் அறைக்குள் இருந்தான். பால்கனிக்கு சென்றவள் அப்போதுதான் ஒரு விடயத்தை கவனித்தாள். அதை பார்த்த அவளின் மனமோ சிறு பிள்ளை போல் துள்ளி குதித்து ஆர்ப்பரித்தது. அந்த பால்கனியில் இரு பக்கமும் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு இருவர் வசதியாயிருந்து ஆடக்கூடியபடி ஒரு பலகை ஊஞ்சல் போடப்பட்டிருந்தது. அதை சுற்றியுள்ள பகுதியில் ஜாடிகளில் மஞ்சள், வெள்ளை, சிகப்பு என பல வர்ணங்களில் ரோஜா செடிகள் பூத்து குலுங்கி அந்த இடமே ரம்மியமாக இருந்தது. இதற்கு முதல் ஒரு தடவை அந்த பால்கனிக்கு போயிருந்தாள். அப்போது அந்த இடம் வெறுமையாகவே காணப்பட்டது. ஆனால் இது எப்படி இப்படி மாறியிருக்கு? ஒருவேளை அவருக்கு பிடிச்சிருக்கு போல, அதனால தான் இப்படிலாம் மாட்டியிருக்கார் என நினைத்தவள் மலைமேகம் திரண்டு வர இதமான குளிர்காற்று அவள் மேனியை தீண்ட மரங்களிலிருந்து காய்ந்த இலைகள் சொரிந்து கொண்டிருக்க அவளின் மனமோ அவள் பிறந்த வீட்டை நோக்கி பயணம் செய்தது. எப்போதுமே அவள் வீட்டில் இருக்கும்போது வேலை முடிந்து வந்ததும் வீட்டின் பின்புறம் இருந்த ஒரு மரத்தில் கட்டப்பட்டிருந்த ஊஞ்சலில் அமர்ந்து கொண்டு அந்த இடத்தில் அவளே ஒவ்வொரு மாதமும் சம்பளம் போட்டதும் ஒரு ரோஜா செடியையும் வாங்கி வந்து அந்த மரத்தை சுற்றி நட்டு வைத்திருந்தாள். அது மட்டுமே அவளுக்காக அவள் எடுத்துக்கொள்ளும் பணம். ரோஜா செடி மட்டுமில்லை, பூக்கள் என்றாலே அவளுக்கு பிடித்த ஒன்றுதான். அவற்றை பார்த்தால் எவ்வளவு பாரமான மனதும் இதமாய் மாறிவிடும்.
வெளியே எங்கு சென்றாலும் அங்கு என்ன பூக்கள் இருக்கிறது என்று மட்டுமே அவள் மனம் தேடும். அதிலும் வித்தியாசமான பூக்களை கண்டால் என் வீட்டில் இதற்கு மேலே வைக்க முடியாதே என கவலையும் கொள்ளும். அவள் வீட்டின் பின்புறம் இருந்த சிறிய இடத்தில் வைக்க வை முடிந்தவரை வைத்துவிட்டாள். அந்த ஊஞ்சலில் இருந்து பூக்களை தொட்டு பெண்ணவளை தீண்டும் தென்றலை மூச்சிழுத்து உள்வாங்கி நுகர்தல் என்பது எந்தளவு சுகமான உணர்வு. நீண்ட நாட்களுக்கு பிறகு அதை உணர்வதில் அவள் கவலைகள் எல்லாம் காற்றாய் மாறி பறந்திருந்தது. தனக்கு பிடித்த ஒன்றை செய்யும் போது மன அழுத்தம் சுத்தமாக அகன்றுவிடும் என்பதை பெண்ணவளும் உணர்ந்தாள். இருண்ட மேகம் இப்போது தூறல் போட தொடங்கியிருந்தது. காற்றில் அந்த தூறல் சாரலாய் மாறி பெண்ணவள் முகத்தில் முத்துக்கள் உருவாக தன்னை மறந்து அந்த அமைதியையும் தன்னை சுற்றியிருந்த பூக்களையும் பார்த்த பூரிப்பில் கைகளை கட்டி அங்கிருந்த தூண் ஒன்றில் சாய்ந்தவாறு கண்மூடி நின்றிருந்தாள் தாரகை. உள்ளே குளித்து முடித்தவன் வெளியே வந்தது கூட உணராது அந்த ரம்யமான இயற்கையை ரசித்து நின்றவளை பார்த்தவன் கண்கள் தன்னவளைத்தான் ரசித்தது. மெல்ல மெல்ல தன் துணையை நெருங்கியவன் அவளை பின்புறம் இருந்து அணைத்தபடி அவள் கழுத்தில் முகத்தை பதித்தவன், பிடிச்சிருக்கா என வினவ இயற்கையில் ஸ்தம்பித்து இருந்தவள் தன்னை அணைத்திருப்பது தன்னவன்தான் என உணர்ந்து அவள் மணாளனிடம் முகம் காட்ட முடியாமல் வெட்கத்தை நாடுகிறாள். விழி இரண்டிலும் விருப்பத்துடன். அதை உணர்ந்தவன் அவள் வாயால் கூறினால்தான் அவளை இன்று விடுவது என்ற முடிவோடு மறுமுறையும் கேட்டான், உனக்கு பிடிச்சிருக்கா? ம் என பிள்ளை மொழியில் அவள் உரைக்க உண்மையில் வெட்கப்பட்டது அவன் ஆண்மையும் தான். அவன் கண்களில் அத்தனை வெளிச்சம். இரவில் உலா வரும் சந்திரன் கூட தோற்றுவிட்டது இந்த ஆண்மகனின் வெட்கத்தில். ஏய், இங்க பாருடி, கொஞ்சம் என் முகத்தை பார்த்து சொல்லு என அவளை தன்புறம் திருப்பியவன் அவள் நாடியை மெல்ல தன்முகம் பார்க்க செய்தான். அவள் குண்டு விழி இரண்டிலும் நீர்த்தேக்கம். அதை பார்த்தவன் மனம் பட்ட பாட்டை வார்த்தைகளில் அடக்கிவிட முடியாது. அவள் கண்களில் கண்ணீரை கண்டதும் அவள் இனி எதற்காகவும் கண்ணீர் சிந்தக்கூடாது என்றிருந்தவன் மனம் இப்போது பல கேள்விகளுடன் குழப்பத்துடனும் அவளைத்தான் பார்த்தான். தான் இப்படி நடந்து கொண்டது பிடிக்கவில்லையோ என நினைத்தவன் அவளை தன் பிடியில் இருந்து விலக்க எத்தனிக்க தனிக்க அவள் உடும்பு பிடியாய் அவனை இறுக அணைத்தபடி, என் மேலே கோபம் இல்லையாங்க என அழுது கொண்டே வினவ, எதுக்கு குட்டிமா உன் மேலே நான் கோபப்படணும்? அவள் நா உச்சந்தலையில் தன் நாடியை பதித்தவன் தன் இரு கைகளாலும் அவளை கட்டிக்கொண்டு வினவ, இல்லைங்க நான் உங்களை நம்பலையே, உங்களுக்கு நான் ஏற்ற பொண்ணு இல்லைங்க. அவள் கூறி முடிக்கும் முன்பே அவள் இதழை மொத்தமும் தன் இதழில் அடக்கியிருந்தான் ஆடவன். முதல் முறை இருவரும் காதலோடு மழை குளிர்காற்று என இயற்கை ஆசிர்வதிக்க தங்கள் காதலை போட்டி போட்டு நிரூபிக்க பெண்ணவள் முகம் முழுதும் நாணம் பூசிக்கொள்ள அவளை பார்த்தவன், நீ எனக்கு ஏற்ற பொண்ணில்லாட்டி என்னைய விட்டு போயிருவியா? அவன் இதழை தன் விரல் கொண்டு மூடியவள், எனக்கு பயமா இருக்குங்க என மெல்லிய குரலில் கூறியவளை பார்த்து செல்லமாய் முறைத்தவன், என் பக்கத்தை இருக்கப்போ உனக்கு என்ன பயம் குட்டிமா? இதெல்லாம் நீங்கள் எனக்காகத்தான் செய்தீங்க, ஆனா என இழுத்தவளை தன் மார்போடு அணைத்தபடி, ஆனா நான் உன்னை பழி வாங்கத்தான் செய்தேன்னு சொல்லிடுவேன்னு பயப்படுறியா? ஏற்கனவே ஒரு தடவை வார்த்தையை விட்டதுக்கு நான் இப்போ வரையிலும் எந்தளவு வேதனைப்படுறேன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு உன்னை இழந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொரு நிமிடமும் துடிச்சிட்டு இருக்கேன்டி. I love you D. உனக்காக மட்டும்தான் இனி என் வாழ்க்கை. நீ என்னைய மனசார ஏற்றுக்கத்தான் இத்தனை நாள் காத்திருந்தேன். இப்போ சொல்லு, என்னைய உனக்கு பிடிச்சிருக்கா? அவனோ கிறக்கத்தில் வினவ அவனை விட்டு ஒரு அடி விலகியவள், அவ உங்களை இனி தொட்டு பேசினா நான் பார்த்துட்டு இருப்பேன்னு நினைக்காதீங்க. தன் முகத்தை தூக்கி வைத்தபடி செல்ல கோபம் கொண்ட மங்கை அவளை பார்த்து தன் கொடுப்புக்குள் சிரித்தவன், இங்க வா என அழைக்க, எனக்கு ஆஃபீஸ் போக டைம் ஆகிட்டுங்க என கூறிக்கொண்டே அங்கிருந்து ஓடியவளை பார்த்து, ஏய் சொல்லிட்டு போடி. என்ன சொல்லணும்? கதவின் பிடியை தன் கையால் திருகியபடி நின்று அவள் வினவ, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? அவள் வாயால் தன்னை பிடித்திருக்கிறது என சொல்ல மாட்டாளா என ஏக்கம் கலந்த விழிகளுடன் அவளை பார்த்து நிற்க அவன் அறிவு அப்போதுதான் ஒன்றை கூறியது. அட மக்கா, இவ்வளவு நேரமும் அவள் பேசினதை வச்சு உனக்கு புரியலையா? எந்த பொண்ணுடா இதெல்லாம் வெளிப்படையா சொல்லுவா? போடா போய் அள்ளி எடுத்துக்க என அவன் மண்டையில் தட்ட அவளோ அவனை முறைத்து பார்த்துவிட்டு, உங்களுக்கு புரிஞ்சிருந்தா இந்நேரம் என்னென்னமோ நடந்திருக்கும் என கூறியவள் கதவை திறந்து கொண்டு ஓட அவனோ அவளை பார்த்து, எப்படியும் வீட்டுக்கு தானே வரணும், அப்ப காட்டுறேன் நான் யாருன்னு என நினைத்தவன் ஐந்து நிமிடத்தில் ரெடியாகி கீழே சென்றிருந்தான். இங்கே வெளியே தன் நண்பனை காண செல்வதாக கூறிவிட்டு அகில் சென்றது விக்கியின் தந்தையான ராஜாரங்கத்தை காணத்தான். இங்க பாருங்க தம்பி, நான் சொன்னபடி செய்துட்டீங்கன்னா நீங்கள் கேட்ட பணத்தை உடனே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். ஆனால் நான் இந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்கேன்னு எந்த காரணம் கொண்டும் வெளியே தெரியக்கூடாது. என் முகத்தில் கரிய பூசி என் மகனை அசிங்கப்படுத்தினவள் வாழ்க்கை முழுக்க ஒதுங்கி வாழணும். அப்போதான் என் பையன் பட்ட அசிங்கம் போகும் என ராஜாரங்கம் கோபத்தை அடக்கி இறுகிய குரலில் சொல்ல, அகிலோ சங்கவி மட்டுமா அதுக்கு காரணம்? அப்போ மற்றவங்களை சும்மா விட்டுருவீங்களா? யார் சொன்னா? உன்னால அந்த கௌதம் கிட்ட நெருங்க கூட முடியாது. அவனை காலம் முழுக்க நினைச்சு நினைச்சு புழுங்கி சாகிற மாதிரி வேற பிளான் வச்சிருக்கேன். அதை நான் பார்த்துக்கிறேன். நீ நான் சொன்ன வேலையை மட்டும் செய் என கூறி அவனை அனுப்பியவர் மூளை இவர்களை என்ன செய்வது என்று திட்டம் தீட்ட ஆரம்பித்தது. இங்கே அலுவலகம் வந்த இனியன் காலையில் அனைத்து ஸ்டாஃபையும் வைத்து ஒரு மீட்டிங் எடுப்பது வழக்கம். அதில் சங்கவி இல்லை. அவள் செல்லிற்கு பலமுறை அழைத்து விட்டான். அவள் அவன் இலக்கத்தை பார்த்தவுடன் அழைப்பை ஏற்கவே இல்லை. அவனுக்கோ பயம் வந்து ஒட்டிக்கொள்ள தன் வீட்டிற்கு அழைத்தான். வைரவி அழைப்பை ஏற்று காதில் வைக்க, அம்மா அவ இல்லையா? அவளுனா எவடா? தன் மகன் சங்கவியைத்தான் கேட்கிறான். இருந்தாலும் அவளை மரியாதை குறைவாய் நடத்துகிறானே என அவர் மனதில் ஒரு சலனம் இருந்தபடியேதான் இருந்தது. அம்மா சங்கவி இருக்காளா? குடு, அவசரமா ஒரு ஃபைல் எங்கன்னு கேட்கணும். இருடா, அவ தலைவலின்னு கோகிலா அம்மாட்ட காப்பி கேட்டு குடிச்சிட்டு இப்பத்தான் ரூமுக்கு போனா. அவளை கீழே வர சொல்ல இயலாது, நான் போய் கொடுக்குறேன் என வைரவி கூற, இல்லம்மா வேணாம் நான் பார்த்துக்கிறேன் என்றவனுக்கு காலையில் நல்லா தானே இருந்தா, இப்போ என்ன திடீர்னு தலைவலி? அதுலேயும் அவள் தலைவலி வந்தா ஆஃபீஸில் படுற பாடு அவன் அறிந்தது தானே என்று அவளையே நினைத்து கொண்டு இருந்தவனுக்கு வேலை எங்கே ஓடியது? சங்கவி சங்கவி என அவன் மனமோ பிதட்ட, இது சரிவராது என நினைத்தவன் காரை எடுத்து தன் தன்னவளை காண விரைந்தான்.
செல்லும் வழியில் அவளுக்கு அழைத்தழைத்து ஒரு கட்டத்தில் போனை தூக்கி அருகிலிருந்த சீட்டில் வீசியவன் காரை விரைந்து செலுத்தினான். பத்தே நிமிடத்தில் வீட்டை அடைந்தவனை பார்த்து, இனியா என்ன என்றுமே இல்லாம அதிசயமா காலையிலேயே வந்திருக்க என கேட்டுக்கொண்டே வைரவி வர, இல்லம்மா ஃபைல் எடுத்துட்டு போலாம்னு வந்தேன் என தாயிடம் வாயில் வந்ததை கூறியவன் கால்கள் நேராய் அவன் அறைக்குள் நுழைந்தது. அவளோ கட்டிலில் கண்களை மூடியவாறு படுத்திருந்தாள். கதவு திறக்கும் சத்தம் கேட்டு எழுந்து அமர்ந்தவள் அவனை ஒரு பொருட்டாக நினைக்காது மீண்டும் படுத்து கொண்டாள். என்னடி என்னாச்சு என பதறி அடித்து அவள் அருகில் வர படக்கென எழுந்தமர்ந்தவள், எனக்கு என்ன ஆனா உங்களுக்கு என்ன, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க என வெறுப்பில் உரைத்தவளை அனல் பார்வை பார்த்தவன், இந்தா தலைவலி மாத்திரை இதை போட்டுட்டு படு என கூறிவிட்டு அவள் அருகில் இருந்த மேசை மீது வைத்தவன் அவளையே ஒரு சில நிமிடம் பார்த்து நின்றுவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். அவளை அப்படியே விட்டு வர மனசில்லாமல் இருந்தாலும் முக்கியமான ஆடிட் இருப்பதனால் அவன் சென்றுதான் ஆக வேண்டும் எனும் கட்டாயத்தில் அங்கிருந்து சென்றான். அவளோ அவன் வைத்த மாத்திரையை தொட்டு கூட பார்க்கவில்லை. மாறாய் தலைவலியுடன் சேர்ந்து உடல் நெருப்பாய் கொதிக்க ஆரம்பித்திருந்தது. வைரவிக்கு மனசு கேட்காது அடிக்கடி அவள் அறை வாசல் வரை வந்து திரும்பி சென்று விடுவார். மதியம் தாண்டியும் அவள் எழுந்து கீழே வந்த பாடில்லை. பாட்டி இரண்டு மூன்று முறை கேட்டுவிட்டார். சாந்தி முகூர்த்தத்திற்கான ஏற்பாடுகள் என்று பெரிதாக ஒன்றும் செய்யவில்லை. நாளை கழித்து மறுநாள் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல வேண்டும் எனும்படியால் அவர் வைரபியிடம் இங்கிருந்து பிள்ளைகளை பார்க்கும்படியும் சாந்தி முகூர்த்தத்திற்கான நேரத்தையும் கூறிவிட்டு கிளம்பி கோயிலுக்கு சென்றிருந்தார். ஆஃபீஸ் லஞ்ச் இடைவெளியில் கீர்த்தியின் செல்லிற்கு புது எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. புது இலக்கத்தை கண்டதும் அவள் மனதில் தோன்றிய குழப்பத்துடன் எடுத்து காதில் வைத்தவள் ஹலோ என்றதும் அவனோ சில பல முத்தங்களை வழங்க, என்னங்க? ம் சாப்பிட்டியாடி? ம் நீங்கள்? இல்லை, நீ வீட்டில் இருந்தால் ஆசையை எடுத்துட்டு வந்திருப்ப. கொஞ்சம் வேலை இருக்குது, இனித்தான் போகணும். சாரிங்க, நான் வேணும்னா நாளையிலிருந்து காலையிலேயே லஞ்ச் ரெடி பண்ணி தந்துடவா? எனக்கு அந்த லஞ்ச் வேண்டாம். அப்போ? அவள் புரியாதவளாய் வினவ, உனக்கு உண்மையாகவே புரியலையாடி? என்னங்க சொல்கிறீங்க? சரி வீட்டுக்கு வா, நான் புரிய வைக்கிறேன். ஆ மறந்துடாம ரெண்டு நாள் லீவு போட்டுட்டு வா.
எதுக்குங்க? சொன்னதை செய்யடி என்றவன், சரிம்மா நான் வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு, நீ ஆஃபீஸ் முடிஞ்சதும் கார் அனுப்புகிறேன், பத்திரமா வீட்டுக்கு போ, போனதும் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிரு, நான் வர கொஞ்சம் டைம் ஆகும், தூங்கிராத, இன்னைக்கு நமக்கு ஸ்பெஷல் டே என்றவன் அழைப்பை துண்டிக்க அவளோ இத்தனை நாள் இவற்றை இழந்து விட்டேனே என ஏங்கியது. அவள் இதழ்கள் இன்று காலையில் நடந்த நிகழ்வை எண்ணி அழகாய் விரிந்தது. காலை அவனிடம் பேசிவிட்டு கீழே வந்தவள் ஆஃபீஸ் கேப் காலையிலேயே சென்றுவிட ஆட்டோ எடுப்பதற்காக தெருவிற்கு நடந்து கொண்டிருந்தாள். அப்போது அவள் அருகில் கருப்பு நிற கார் ஒன்று வந்து நிற்க பயந்து திரும்பியவளை ஒரு வலிய கரம் பற்றி இழுத்து காரினுள் போட தன் மார்பின் மேல் கை வைத்தபடி அவனை பார்த்து பின் உணர்ந்து கொண்டாள் என்பதை. அவள் கையை எடுத்து தன் காலின் மேல் வைத்த வைத்து ஒரு கையால் அவள் கையை பற்றியபடி கார் நெடுஞ்சாலையில் வேகம் எடுத்தது. அவள் அமைதியாய் இருக்கவும், என்னாச்சு எதுவுமே பேசாம வர்ற, ஏதாச்சும் பேசிக்கிட்டு வந்தா எனக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குமே என்றபடி அவளை பார்க்க அவளோ சிறுபிள்ளை போல், என்னங்க பேசுகிற, நீங்கள் ஏதாவது கேளுங்க நான் பதில் சொல்கிறேன், இல்லாட்டி உங்களை பற்றி எனக்கு தெரியாதது ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கணுமே. அவளை பார்த்து தன் கலை தலையில் கை வைத்தவன், இந்த காலத்து பொண்ணுக என்னெல்லாம் பேசுதுங்க, என் பொண்டாட்டிக்கு ஆவிலிருந்து நான் தான் சொல்லி கொடுக்கணும் போலவே என புலம்ப, நீங்கள் சொல்லித்தர மாதிரி நான் நடந்துக்கிறேன், எதுக்கு இப்படி சலிச்சுக்கிறீங்க என கூறியவள் அவனில் கோபம் கொண்டு தன் கையை பறிக்கவும் அவளை பார்த்து சிரித்தவன் பின் அவள் பக்கம் திரும்பி, இப்படி கோபப்பட யார் மேடத்துக்கு சொல்லி கொடுத்தது என கூறிக்கொண்டு காரை ஓரமாய் நிறுத்தினான். வா சாப்பிடலாம் என கூறிக்கொண்டே கார் கதவை திறக்க, இல்லைங்க எனக்கு பசி இல்லை, ஆஃபீஸ் போய் ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன். அவளோ நேற்றிலிருந்து எதையும் உண்ணவில்லை. முகமும் உடலும் சோர்ந்து போயிருக்க அவள் சிறு அசைவை கூட துல்லியமாய் கணிப்பவனுக்கு அது புரியாமலா போகும். நான் இறங்குன்னு தான் சொன்னேன். ஆஃபீஸில் இனி லஞ்ச் டைம் தான் கேண்டீன் போக முடியும். இப்போ போய் பசியில் தான் வேலை பார்க்கணும். இறங்குறியா இல்லை தூக்கிட்டு போகவா? செய்தாலும் செய்வான் என நினைத்தவள் இறங்கிக் கொள்ள அவள் அருகில் சென்றவன் அவள் கைகோர்த்து அருகில் அழைத்து கொண்டு ஹோட்டலினுள் நடந்தனர். அங்கிருந்த இளம் ஜோடிகளின் கண்கள் இரண்டும் இவர்கள் மீதுதான் படிந்தது. அவர் அவள் கரத்தை அவன் பிடித்திருந்த விதமே ஏதோ பல வருடங்களாக புரிதலுடன் வாழும் தம்பதிகள் போல்தான் இருந்தது. இருக்க ஆச்சரியமாக பார்த்தனர்.
ஏங்க சாதாரண காலைல சாப்பாட்டுக்கு ஏங்க ஹோட்டல்? வாங்க வேற ஏதாவது சின்ன ஹோட்டலுக்கு போகலாம் என அவன் கைப்பிடித்து இழுக்க அவளை பார்த்து வியந்துதான் போனான் ஆடவன். அவன் பார்த்த பெண்களில் இவள் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறாள்? ஒருவேளை நான் பெண்களை தவறாக எடை போட்டு விட்டேனா என அவள் புறம் திரும்ப அவளோ வாசலிலேயே நின்று விட்டாள். என்னாச்சு, எதுக்கு இங்கேயே நிற்கிற என கௌதம் வினவ, நான் சொல்றத அப்போ எப்பயுமே கேட்க மாட்டீங்களா? கீர்த்தி தன் துப்பட்டாவை கையில் வைத்து பிசைந்தபடி தலை குனிந்து வினவ, இங்க பாரு கீர்த்திமா, நான் இப்படி வாழ்ந்து பழகிட்டேன், அதுக்காக மாற்றிக்க முடியாதுன்னு சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் என்ன மாற்றிக்கிறேன். இப்போ எனக்கு பசிக்குது என பாவமாய் முகத்தை வைத்து அவன் கூற அவளும் தன் பிடிவாதத்திற்கு டாட்டா காட்டிவிட்டு அவனுடன் சென்றாள். காலையில் அந்த ஹோட்டலில் அவ்வளவாக யாரும் இல்லை. ஆங்காங்கே ஒரு சிலர் இருந்து தொலைபேசியை துணைக்கு வைத்து கொண்டு உணவருந்திக் கொண்டிருந்தனர். ஒரு சிலர் ஜோடிகளாகவும் ஒரே ஒரு டேபிளில் மட்டும் இளம் ஜோடி.